இது வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு பாலிஷ் பண்ணுறதுக்கான ஒரு அட்டாச்மெண்ட். எதை பாலிஷ் பண்ணுறதுன்னா ட்ரில்லிங் பிட்டை வந்து பாலிஷ் பண்ணிக்கலாம். இப்போ உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதான் நமக்கு வந்து இந்த அட்டாச்மெண்ட்டு. இதில் வந்து நமக்கு மூணு விதமான அடாப் அடாப்டர் மாதிரி கொடுத்துட்றாங்க. எதுக்குன்னா ஒரு ஒரு பிட்டுமே ஒரு ஒரு சைஸுக்கு வரும். இது வந்து புக்லெட்டில் வந்து உங்களுக்கு தெளிவாக என்னென்ன சைஸு எதுக்கு போடணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஃபைவ் எம்எம் பிட்டு எடுத்துக்கிறேன், ஸ்டீல் பிட்டு. இந்த பிட்டு பார்த்தீங்கன்னா இதனுடைய ஹோல்ஸில் கரெக்டாக போகுது. இதனுடைய எப்படி இதை வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல ஒரு காடி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது இதுலேயும் ஒரு காடி இருக்கும். இந்த காடிக்கு நேராக வச்சு இப்படி வச்சு மாட்டிடணும். மாட்டிட்டோம்னா இது நம்ம இதனுடைய ஃபிட்டிங் முடிஞ்சுச்சு. இது எப்படி ரன்னிங் பண்ணணும்னா ஒரு ஒரு மிஷின் எடுத்துங்க. எலக்ட்ரிக் ட்ரில்லு இல்லை பேட்டரி ட்ரில் எதை வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் லூஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் டைட் பண்ணிட்டேன். இது ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருக்கனால கீழே வச்சுக்குவோம். கீழே வச்சுட்டு ஒரு ட்ரில்லிங் பிட்டை எடுத்து இந்த இடத்துல நீங்கள் வச்சுட்டு நீங்கள் இப்படி பண்ணும்போது மிஷின் ஆன் பண்ணும்போது இந்த வீல் சுத்தம். இந்த பிட்டை நம்ம இந்த இடத்துல வச்சு கிரைண்டிங் பண்ணிக்கலாம். ஸ்டீல் பிட்டு சீக்கிரம் ம ம வீணாக போயிடும். அதனால் நம்ம இந்த மாதிரி வச்சு நம்ம கிரைண்டிங் பண்ணி அதிக நேரம் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அட்டாச்மெண்ட் வேணும்னா கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்.